அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு வீடியோ பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம உடல் ஆரோக்கியத்திற்காக. உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் எப்படியா இருந்தாலும் நம்ம வாழ முடியும். நம்ம என்னென்னவோ ஆசைப்படுறோம், நல்ல ஒரு சொந்த வீட்டில் இருக்கணும், கார் வேணும், பங்களா வேணும், நகை வேணும், நட்டு வேணும், காசு பணம்ன்ட்டு நல்ல செல்வத்தோட வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் முக்கியமான ஒன்று ஆரோக்கியம். நம்ம உடல் நல்ல விதமாக இருந்தால் தான் இது எல்லாத்தையுமே நம்மளால அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட நிலைமை தான் இப்போ உள்ள காலத்தில் இருக்கு. அதிக பேருக்கு காசு பணம் இருந்தாலும் சரி, அந்த காசு ஹாஸ்பிட்டலுக்கே செலவாகிற நிலைமையில தான் அதிக பேர் இருக்கிறோம். உடல் ஆரோக்கியம்ங்கிறது அல்லாஹுடைய பறக்க ரிஸ்கில் ஒன்று ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை நம்ம பெற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த ஒரு துவா இது. நம்ம எத்தனையோ நபிமார்கள் நமக்கு தெரியும். அதுல ஒரு நபிமார்களா இருக்கிறாங்க ஐயூப் அலைஹிஸ்ஸலாம். அவங்க குர்ஆன்ல குறிப்பிட்டப்பட்டிருக்க நபிமார்கள்ல ஒருத்தவங்க. அவங்க அவங்களோட வரலாறுலேயே நமக்கு தெரியும், அவங்க ரொம்ப நோயிற்று கடந்தவங்க. அதுலேருந்து அல்லாஹ் அவங்கள நல்ல விதமா ஆக்கினான். அவங்க ரொம்ப காலமா செல்வ செழிப்போட வாழ்ந்தாங்க. அவங்க கிட்ட அதிக செல்வம், அதாவது ஆயிரம் பெண் குதிரைகள், ஆயிரம் ஆண் குதிரைகள், இரண்டாயிரம் கோவேறு கழுதைகள், எழுநூறு ஒட்டகங்கள், ஆயிரம் காளைகள், ஆயிரம் பசுக்கள், ஏழாயிரம் ஆடுகள், ஐநூறு அடிமைகள் அப்படின்னு செல்வத்தோட அல்லாஹோடைய அருள் அவங்களுக்கு நிறைஞ்சு இருந்துச்சு. ஆனாலும் அவங்க ஒரு நாள் கூட கர்வமா இவ்வளோ இருந்தும் அவங்க ரொம்ப பெருமை அடிச்சுக்கிட்டும் ஆணவத்தோட அவங்க இல்லை. ரொம்ப எளிமையா தான் அவங்க வாழ்ந்தாங்க. ஒவ்வொரு நாளும் தொழுதுகிட்டும் அல்லாஹுக்காக இறைஞ்சுக்கிட்டும் அவங்க நம்ம மதத்தை பத்தி மார்க்கத்தை பத்தி மற்ற மக்களுக்கு எடுத்துரைச்சுக்கிட்டும் அவங்களால முடிஞ்சதை ஜக்காத் கொடுத்துக்கிட்டும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஏழு, அதாவது ஏழு ஆண் குழந்தைகள், அதே மாதிரி ஏழு பெண் குழந்தைகள் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா அருளிருந்தான். எல்லா வகையிலையும் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நிரப்பமா கொடுத்திருந்தான். அவங்களுக்கு பரக்கத்தை அள்ளி தந்திருந்தான். அப்படிப்பட்ட ரொம்ப சிறப்பா அவங்க நல்ல விதமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இறைவனிடத்துல வந்து இப்லீஸ் ஒரு நாள் வந்து, உன் பக்கம் உன்னுடைய அடியார்கள் எல்லாம் நான் வந்து வழிகேட்டுல மாத்திட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் தாலா வந்து இவங்களை வந்து உன்னால, அதாவது ஐயூப் அலைஹிஸ்ஸலாத்தை உன்னால வழிகெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டான். அப்போ இப்லீஸ் வந்து என்னால முடியும், எனக்கு அவங்களுடைய உடமையில ஆதிக்கத்தை கொடு அப்படின்னு கேட்டான். அப்போ அல்லாஹு தாலா அவனுக்கு அவங்கக்கிட்ட இருந்த இத்தனை செல்வத்தையும் அவங்க கிட்ட இருந்து பறிச்சான். அப்பயும் அவங்க பொறுமையோட தான் இருந்தாங்க, நம்பிக்கையை இழக்கல, கொஞ்சம் கூட நம்பிக்கை இழக்காம பொறுமையோட தான் இருந்தாங்க. அப்பயும் ஈமான் அவங்க கைவிடவே இல்லை. இப்லீஸ் அந்த விஷயத்துல ஃபெயில் ஆயிட்டான். திருப்பி அல்லாஹ்விடம் வந்து அவங்களுடைய மக்கள் அவங்க குழந்தைகள் மேல எனக்கு ஆதிக்கத்தை கொடு அப்படின்னு கேட்டான். அதுக்கும் அல்லாஹ் வந்து அதை ஏத்துக்கிட்டு அவங்க குழந்தைகளையும் அவங்க கிட்ட இருந்து பறிச்சான்.
அப்பையும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அதே பொறுமையோட தான் வாழ்ந்தாங்க. கடைசியா எதுவுமே ஒண்ணுமே செய்ய முடியலையே அப்படிங்கிற இப்லீஸ் வந்து திருப்பி அல்லாஹ்விடம் வந்து அவங்க உடல்ல எனக்கு ஒரு ஆதிக்கத்தை கொடு, அவங்களுடைய ஆரோக்கியமா இருக்கிற அந்த உடலை எனக்கு ஆ- ஆதிக்கத்தை கொடு அப்படின்னு கேட்டப்போ அல்லாஹ் அதையும் ஏத்து அவங்க உடல் முழுவதுமே சரி கொடிய புண்ணுங்களால நிரப்பினான். ஓவரா புழு நிர நிரம்பி வழிஞ்சிச்சு. அவங்க அவங்க மேலேருந்து புழுவா கொட்டும். அப்ப கூட அந்த கொட்டுற புழுவை கூட அவங்க எடுத்து திருப்பி வச்சு உன்னோட ரிசக்கு இன்னும் இருக்கு, அதையும் நீ அனுபவி அப்படின்ட்டு தான் அந்த புழுவுக்கு கூட இறக்கப்பட்டு பண்ணாங்க. அவங்களுக்கு அரிப்பான அரிப்பா இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்பயும் அவங்க பொறுமையை இழக்கவே இல்லை. முழு நம்பிக்கையோட அல்லாஹ் மேல நம்பிக்கையோட தான் இருந்தாங்க. என்னென்னவோ செஞ்சான் இப்லீஸ். அப்பயும் அவங்க மனைவி ரஹ்மா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி ரஹ்மா அவங்க அல்லாஹ் இடத்துல நீங்க இறைஞ்சக்கூடாதா, இப்படி நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்கல்ல, இதை பார்க்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அவங்க அல்லாஹ்விடம் நீங்க கேளுங்களேன் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வார்த்தை என்னன்னா, நான் நல்ல விதமாக செல்வ செழிப்போட உடல் ஆரோக்கியத்தோட நான் எண்பது வருடம் வாழ்ந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்ப கொஞ்ச காலமா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனையை ஏற்படுத்தியிருக்கான். இதுக்காக போய் நான் அவன்கிட்ட வந்து கேக் ஏழு எண்பது வருஷம் அவன் நல்லா வாழ வச்சான்ல, எனக்கு கேட்கறதுக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பயும் அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப அவங்க புண்ணெல்லாம் நிரம்பி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அதுலேருந்து வடியும் நீர்லாம் சீல்லாம் வடியும். அதை கொண்டு அவங்களுக்கு வந்து தொழுவுற அவங்களுக்கு ரொம்ப அசுத்தமா அவங்க தொழுவுற இடம் அப்படின்ட்டு அவங்களே வந்து ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல கொண்டு தொழுவாங்க. இந்த மாதிரி இருந்தாங்க. அதை பார்த்து அல்லாஹ் கோவப்பட்டான் அவங்க மேல. அவங்க மக்கள் எல்லாருமே சரி அவங்கள வந்து வெளியே விரட்டுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. என்னென்னவோ பண்ணி அவங்கள வந்து ஒரு மாதிரி ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து தொழுவுறதே வந்து நடிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியா எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. அப்பயும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையத்தான் கையாண்டாங்க. அவங்க உடம்பு எல்லாமே அழுகி புழுக்கள் வந்து பெருகி ரொம்ப நாத்தமே அந்த ஸ்மெல்லே வர ஆரம்பிச்சிச்சு. அப்ப கூட அவங்க மனைவி ரஹ்மா வந்து அவங்க மேல அருவருப்போ அந்த மாதிரி எந்த ஒரு சகிச்சுக்காம ஒரு மாதிரியா அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் அவங்க செய்யவே இல்லை. அந்த கணவரிடம் அதே மாதிரி அன்போட தான் பணிவோட தான் அவங்களுக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ம- கணவனை நினைத்து அவங்க பெருமையோட தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ கஷ்டத்துல வ அவ்வளோ செழிப்பா இருந்தவங்க அப்படியே எல்லாமே போய் கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. வறுமையில வாட ஆரம்பிச்சாங்க. வறுமையில வாடும்போது கூட ரஹ்மா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி வந்து கூலி வேலை செஞ்சு தம் கணவருக்கு உணவுப் பொருட்கள்லாம் வாங்கி தந்தாங்க. இப்படி அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு முறை இப்லீஸ் வந்து ஒரு மனிதருடைய தோற்றத்துல வந்து ரஹ்மா அவங்க முன்னாடி வந்து மன என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நம்ம நல்ல விதமா வாழ முடியும் அப்படின்னு மனசை மாத்துறதுக்காக ஆசை வார்த்தைகள் நிறைய பேசுவான். அப்பயும் அவங்க கொஞ்சம் கூட அதுக்கு பிடிபடாம என்னால முடியாதுங்கிற அந்த ஒரு இதோட கரெக்டா இருந்தாங்க.
ரொம்பவும் வா அல்லாஹ்வால ரொம்பவும் வாட்டப்பட்டாங்க இரண்டு பேருமே. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி இப்லீஸும் என்னென்னவோ ட்ரை பண்ண, அவங்கள வழிகேடுல கொண்டு வரணும்னு எல்லாத்தையும் புடுங்க வச்சான். அப்பயும் வந்து ஒண்ணுமே அவங்கள அவனால நடத்த முடியல. அவங்க மேல நாத்தம் ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்கும் போது மக்கள்லாம் அவங்கள வெளி அந்த ஊரை விட்டு வெளி கொண்டு போகிறதுக்கு ரொம்ப நினைச்சாங்க, கொலை செய்யவும் நினைச்சாங்க அவங்கள. அப்பயும் அல்லாஹ் வந்து அவங்கள கைவிடலை, சோதிக்கத்தான் செஞ்சானே தவிர ஆனா கைவிடவே இல்லை. எல்லாரும் மக்கள் என்னென்னவோ செஞ்சு பார்த்தாங்க, ஆனா அல்லாஹ் அதுக்கு ஒத்துழைக்கல. ஒரு நாள் அதே மாதிரி இப்லீஸ் வந்து ரஹ்மா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி கிட்ட வந்து ஒரு மருத்துவர் வேடத்துல வந்துட்டு, அவங்க கணவருக்கு வந்து உடம்பு சரியாகிறதுக்கு என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு, அதை நீங்க பண்ணீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னன்னு கேட்டதுக்கு பன்றிக்கறி அதே மாதிரி மது, இது ரெண்டையும் அவங்க சாப்பிட்டாலே போதும், அவங்களுக்கு உடனே வந்து நோய் குணமாகி நல்லா பூர்ணம் அடைஞ்சிருவாங்க அப்படின்ட்டு வந்து ரஹ்மா அவங்களுடைய மைண்டை மாத்துறான். இப்போ ரஹ்மா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட, அதாவது ரஹ்மா அவங்க மனைவி அவங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட வந்து அதை பத்தி சொல்லும் போது அவங்க மறுத்துட்டாங்க. அது ஹராம், அல்லாஹ்வால தடுக்கப்பட்ட ஒண்ணு, ஹராம் அப்படின்ட்டு மறுத்தாங்க. அப்பயும் அவங்க பொறுமையோட தான் கையாண்டுட்டு இருந்தாங்க. என்னென்னவோ இப்லீஸ் வந்து என்னென்னவோ ட்ரை பண்ணான், எதுவுமே நடக்கல. அவங்க கிட்ட அந்த அல்லாஹ்வுடைய இறை அச்சம்ங்கிறது அவங்க கிட்ட இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்துல அவங்க உடம்பு ஃபுல்லா புண்ணாகி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க இதயத்திலேருந்து ப இதயத்துலயும் பரவி அவங்க வாயில முதற்கொண்டு பரவி அவங்களால திக்ரு அவங்க திக்ரு செய்யணும், அதுக்கு என் வாயால என்னாக்கு எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குதேங்கிற அளவுக்கு தான் அவங்க கஷ்டப்பட்டாங்களே தவிர அப்பயும் அல்லாஹ் திக்ரு செய்யணும், அல்லாஹ் போற்றணும், புகழணும் அப்படின்னு தான் நினைச்சு அவங்க வந்து கஷ்ட கவலைப்பட்டாங்க. அந்த நேரத்துல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்விடம், நிச்சயமாக என்னை நோயிலான துன்பம் தீண்டுகிறது, இறைவனே கிருபை செய்பவருக்கெல்லாம் நீயே மிக்க கிருபை செய்பவராக இருக்கின்றாய் அப்படின்னு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிரார்த்திச்சாங்க. அப்போ அவங்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். அவங்களோட எண்ணம் எந்த அளவுக்கு, அவங்க நினைச்சிருந்தா நபி அவங்க நினைச்சிருந்தா அல்லாஹ் கிட்ட உடனே துவா கேட்டு அதை பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் அவங்க எப்படி நினைச்சு எப்படி ஈமானோட இறையச்சத்தோட அவங்க வாழ்ந்தாங்க. அந்த துவாவை அல்லாஹ் தஆலா அவங்க பொறுமையை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு கருணையை புரிஞ்சான். வெள்ளிக்கிழமை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமா அல்லாஹ் அவங்களுக்கு உதவ பண்ணான், உதவி செஞ்சான். அது எப்படி அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இவங்களை எழுந்து நின்று காலை வந்து மண்ணில் அடிக்குமாறு சொன்னாங்க. இவங்களும் அதே மாதிரி அடிச்சாங்க. அவங்க அடிச்சதுமே அந்த இடத்துல இருந்து தண்ணீர் வந்து பொங்கி வெளியே வந்துச்சு. அந்த தண்ணீரை அவங்க அவங்கள வந்து குளித்து அந்த நீரை குடிக்குமாறு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க செஞ்சப்போ அவங்க உடம்புல இருந்த நோய்கள் எல்லாமே உடனே சரியாகி நல்ல விதமா வாழ்ந்தாங்க. அல்லாஹ் தாலா எவ்வளவோ அவங்களை சோதிச்சான். இப்லீஸை வந்து அவங்கள வழிகெடுக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணான். அப்பயும் அவனால முடியல. கடைசியில அல்லாஹ் அவங்ககிட்ட அழிச்ச எல்லாத்தையுமே அவங்களுக்கு அவங்க பொருள், பிள்ளைகள், உடம்பு ஆரோக்கியம்னு எல்லாத்தையும் கொடுத்தான்.
அல்லாஹ் மேல நம்பி இருந்தா, கண்டிப்பா பொறுமையோடு இருந்தா எப்படிப்பட்ட சிரமமா இருந்தாலும் சரி அந்த சிரமத்திலிருந்து மீண்டு கொண்டு வருவான் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். நம்ம எவ்வளவோ வந்து தொழுவுறதுக்கு ஓதுறதுக்கு உடம்பு முடியல, எனக்கு சளி, எனக்கு ஜுரம், தண்ணியில கை போட்டா வந்து எனக்கு சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வந்துரும் அப்படின்னு நம்ம எவ்வளவோ பண்றோம். அதுக்கு தொழுவ தொழுவையை நம்ம விடுறதுக்கு எவ்வளவோ காரணம் தேடுறோம். நாளைக்கு மறுமையில அப்படி நம்ம காரணம் தேடும் போது நாளை மறுமையில வந்து அல்லாஹ் தாலா வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள முன்னாடி காட்டி நம்ம கிட்ட கேட்பான், இவங்களை விடவா நீ ரொம்ப கஷ்டப்பட்ட அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, அப்பயும் அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க, ஈமானோட இறையச்சத்தோட வாழ்ந்தாங்க. அதைத்தான் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். மேலும் அல்லாஹ் தாலா தன்னோட திருமறையில இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் எண்பத்தி நாலாவது வசனத்துல சொல்றான், நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம், அவருக்கு ஏற்பட்டிருந்த துன்பத்தையும் நீக்கிவிட்டோம், அவருடைய குடும்பத்தையும் பின்னும் அதை போன்ற ஒரு தொகையினரையும் அவருக்கு குடும்பமாக கொடுத்தோம். இது நம்மிடத்திலிருந்த கிருபையாகவும் வணக்க வணங்குபவர்களுக்கு நினைவூட்டலாகவும் இருக்கிறது அப்படின்னு தன்னோட திரு திருமறை அல் குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்கான். அவங்க எவ்வளோ பொறுமையோட வாழ்ந்தாங்கங்கிறது இதிலேயே தெரியும். அதனால அல்லாஹுவிடம் அவங்க இறைஞ்சிய அந்த ஒரு துவாவை நம்ம அதிக அதிகமா நம்ம ஓதி ஓதிட்டு அல்லாஹ்விடம் முறையிட்டுக்கிட்டு தொழுவையை நிலைநாட்டி நம்ம இருந்தா எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும் சரி அந்த நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியத்தை செல்வத்தை நமக்கு அதிகப்படுத்துவான். ஆரோக்கியமான வாழ்க்கை இருந்தா தான் எதையா இருந்தாலும் நம்ம அனுபவிக்க முடியும். இல்லாட்டி நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. சுகரு, ப்ரெஷர், என்னென்னவோ எவ்வளவோ வியாதி இருக்கு, கிளம்பி இருக்கு. ஒவ்வொருத்தலையும் நம்மள ஒவ்வொரு விஷயத்துல கட்டுப்படுத்த தான் அல்லாஹ் செய்யறான். அப்போ இந்த ஒரு துவா இறை நம்பிக்கையோட நீங்க இந்த ஒரு துவாவை ஓதி பாருங்க. கண்டிப்பா அல்லாஹு தாலா உங்களுக்கு விரைவிலேயே நல்ல ஒரு விதமான நல்ல மாற்றத்தை உங்க உடம்புல தந்து நல்ல ஆரோக்கியத்தை தருவான். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோட நீங்க ஓதி பாருங்க. அந்த துவா என்ன அப்படின்னா, ரப்பி அன்னி மஸ்ஸனியல் ருர்ரு வ அன்த அர்ஹமர் ராஹிமீன். ரப்பி அன்னி மஸ்ஸனியல் லுர்ரு வ அன்த அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இறைவா, நிச்சயமாக என்னை துன்பம் தீண்டுகிறது. இறைவனே, கிருபை செய்பவர்களுக்கெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய். இதுதான் இதனுடைய அர்த்தம். இதில் அல்லாஹ் போற்றி புகழ்ந்து நம்மளுடைய தேவையை கேட்டிருக்கோம். இந்த நோயில நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நீ கிருபை செய்கிறவன், உன்னால நினைச்சா எல்லாமே முடியும் அப்படின்னு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஏழு வருஷங்கள் வந்து அவங்க நோயிலே கஷ்டப்பட்டாங்க.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஏழு வருஷங்கள் அந்த புழு அவங்க மேலே சீ அவங்க ரொம்ப அரிப்போடு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்பயும் அவங்க அல்லாஹுவை நம்பிட்டு இருந்தாங்க. அவங்க அல்லாஹை நம்பி அவங்க பிரார்த்தித்ததும் உடனே அல்லாஹ் அதை ஏற்று அவங்க கிட்டேருந்து எடுத்த எல்லாத்தையுமே அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான். அது எல்லாமே அவங்களுக்கு ஒரு சோதனையாக தான் அல்லாஹ் பண்ணான். அவங்களோட ஈமான் இப்லீஸுக்கு முன்னாடி நிரூபிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் செஞ்சான். இப்லீஸ் அந்த இடத்துல தோத்து போனான். அதே மாதிரி நம்ம எப்போவுமே தொழுவே என்ன, எப்போ உங்களுக்கு தொ உடம்பு முடியாமல் இருக்குது, உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது, சளியாக இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது தண்ணி உதவி செய்யறதுக்கு அப்படின்லாம் நம்ம என்னைக்கு நமக்கு அந்த நேரம் நினச்சாலும் சரி, இந்த பயானை நீங்கள் நினச்சிக்கோங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பட்ட கஷ்டத்தை நம்ம யோசிச்சு பாருங்க. நாளை மறுமையில் அல்லாஹ் நம்ம கிட்ட கேட்பான், இவங்களை விடவா நீ கஷ்டப்பட்ட அப்படின்னு. யோசிச்சு பாருங்க, ஆமா இவங்களை விடவா நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம், அந்த அளவுக்கு நம்மள அல்லாஹ் வாட்டலை. ஏதோ நமக்கு செய்யற சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப இதாகுது. அல்லாஹ் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் நமக்கு கொடுப்பான். எந்த ஒரு விஷயமும் அல்லாஹ் தாங்குற அளவுக்கு தான் நமக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுப்பான். அதனால இந்த ஒரு துவாவை நீங்கள் வளமையாக ஓதிக்கிட்டே வாங்க, தொழுகையோடு நீங்கள் ஓதிட்டே வாங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, எத்தனை காலமாக நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அதிலிருந்து உங்களை நல்ல விதமாக ஆக்கி நல்ல விதமான ஹலாலான வாழ்க்கையை உங்களுக்கு தருவான். ஆரோக்கியமான வாழ்க்கையை கண்டிப்பாக அல்லாஹ் தாலா தருவான். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. என்றைக்குமே ஒரு தொழுகையும் விடாமல் கைவிடாமல் எப்போ நமக்கு தோணினாலும் இவங்களோட இந்த ஒரு பயானை நீங்கள் நினச்சிக்கோங்க. இவங்களுடைய வரலாறை நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் மறுமை நாள் அப்போ நம்ம நல்ல விதமாக நம்ம அல்லாஹ்விடமே போகணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கோங்க. இல்லை அல்லாஹுடைய பார்வை நமக்கு கிடைச்சிட்டாலே போதும், அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைச்சிட்டாலே போதும். எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் நம்மக்கிட்டேருந்து அல்லாஹ் நல்ல விதமாக ஆக்கி நமக்கு எல்லாமே நல்லதை தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.